பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, நாம் ஒரு காரியத்தை நல்ல நோக்கத்துக்காக வேண்டி செய்ய முன் வருகின்ற போது அந்த காரியம் நாம் எதிர்பார்த்த பிரகாரம் நடைபெறாவிட்டாலும் அதற்கான பிரதிபலனை அல்லாஹு தாலா நிச்சயமாக உண்டு பண்ணுவான். நோக்கம், எண்ணம் நல்லதாக இருக்கும்போது எங்களுடைய செயலில் நாம் எதிர்பார்த்த விடயம் நடைபெறாவிட்டாலும் அந்த செயலுக்கான பரிபூரண கூலியை அல்லாஹ் அதைவிட சிறந்ததாக அல்லாஹ் கொடுப்பான். இதற்கு சான்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில், ஒரு செல்வந்தர், ஒரு கொடையாளி, எப்போதுமே அவர் மறைவாக இருட்டில் யாரும் கண்டுவிடக்கூடாது என்று மறைவாக சதக்காக்களை, தான தர்மங்களை கொடுக்கக்கூடிய பழக்கம் உள்ளவராக அவர் காணப்பட்டு வந்தார். எந்த அளவுக்கு மறைவாக அவர் சதக்காக்களை, தான தர்மங்களை கொடுப்பார் என்றால், என்னிடத்தில் சத உதவி பெறக்கூடியவர் யாரென்று கூட தெரியாத வண்ணம், அவர் கொடுப்பது யாருக்கென்று தெரியாது, இருட்டிலே காணக்கூடியவர்களுக்கெல்லாம் அவர் கொடுத்து விட்டு போய்விடுவார். ஆனால் கொடுக்கின்ற போது அவர் நினைப்பார், இது தகுதியான ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்திலே சதக்காக்களை மறைத்து கொடுக்கக்கூடிய ஒருவராக காணப்பட்டு வந்தார். ஒரு தடவை அவர் இரவில் இருளில் வழமை போன்று சதக்கா கொடுத்து விட்டு வருகிறார். யாரென்று காணவில்லை, யாரோ ஒருவருக்கு கொடுத்துவிட்டு வந்து விடுகிறார். வந்தபோது மறுநாள் அவருக்கு கேள்விப்படுகிறது, நேற்றைய தினம் எனது சதக்காவை, எனது தான தர்மத்தை பெற்றது ஒரு தீய பழக்கமுள்ள விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண் என்று அவருக்கு கேள்விப்படுகின்றது. கேள்விப்படுகின்ற போது அவர் கவலைப்படுகிறார். நான் ஹலாலாக சம்பாதித்த என்னுடைய இந்த சதக்கா, என்னுடைய பணத்துடைய சதக்காவை, தர்மத்தை நான் ஒரு விபச்சாரிக்கு கொடுத்து விட்டேனே என்று அவர் கவலைப்படுகிறார். தகுதியான ஏழைகள் இருக்கிறார்களே, வறியவர்கள் இருக்கிறார்களே, விபச்சாரியிடத்திலே போய் சேர்ந்து விட்டதே என்று அவர் கவலைப்படுகிறார். மறுநாளும் வழமை போன்று இருளில் யாரும் பார்க்காத ஒரு சந்தர்ப்பத்தில் யாரோ ஒருவரை கண்டு தன்னுடைய சதக்காவை அவருக்கு கொடுத்து விட்டு வந்து விடுகிறார். அதற்கு பின்னால் காலையில் அவருக்கு கேள்விப்படுகிறது, நேற்று நான் கொடுத்த சதக்கா அந்த ஊரில் வாழக்கூடிய ஒரு செல்வந்தருடைய கைக்கு போய் சேர்ந்து விட்டது. ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியது, ஏழைகளை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் கொடுத்தேன், ஆனால் அது ஒரு செல்வந்தருக்கு போய்விட்டதே இந்த சதக்காவுடைய சதக்கா பயனற்றதாக போய்விட்டதோ போய்விடுமோ என்று அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். மீண்டும் மூன்றாவது இரவு வழமை போன்று இருளில் தனிமையில் யாரும் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஒரு நபரை காண்கின்றார். அந்த நபருக்கு அந்த மூன்றாவது இரவுடைய சதக்காவை கொடுக்கின்றார், தர்மத்தை கொடுக்கின்றார். கொடுத்துவிட்டு மறுநாள் காலையில் அவருக்கு கேள்விப்படுகிறது, நேற்றிரவு நீங்கள் கொடுத்த சதக்கா அல்லது நான் கொடுத்த சதக்கா அந்த ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருடனுக்கு போய் சேர்ந்து விட்டது, நான் திருடனுக்கு சதக்கா கொடுத்து விட்டேன் என்று அவருக்கு கேள்விப்படுகிறது. அப்போது அவர் கவலைப்படுகிறார். ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய சதக்கா ஏழைகள் செல்வந்தர்கள் என்று பாராமல் எல்லோருடைய காசு பணங்களையும் திருடுகின்ற ஒரு திருடனுக்கு போய்விட்டது என்று கவலைப்படுகிறார். நான் செய்தது நல்ல காரியம், ஆனால் நான் எதிர்பார்த்த பிரகாரம் அது நடக்கவில்லையே, நான் எதிர்பார்த்த பிரகாரம் அது நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுக்கு பின்னால் அவருக்கு கனவிலே காட்டப்படுகிறது, அதாவது நீங்கள் முதலாவது இரவில் ஒரு உங்களுடைய சதக்கா, உங்களுடைய தர்மம் ஒரு விபச்சாரியுடைய கையிலே போய் சேர்ந்தது. அந்த விபச்சாரி வயிற்று பிழைப்புக்காக நான் எனது வயிறை நிரப்ப வேண்டும், நான் சந்தோஷமாக உண்டு மகிழ வேண்டும், நான் சாப்பிட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் தான் காசுக்காக விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தால் அந்த பெண் பார்க்கிறாள், இந்த செல்வந்தர் கொடுத்த என்னுடைய இந்த அவருக்கு எனக்கு தந்த இந்த பணம் எனக்கு போதுமானதாக இருக்கிறது, இதற்கு பின்னால் நான் விபச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று விபச்சாரம் என்ற அந்த பாவத்தை விட்டும் அந்த பெண் தௌபா செய்து மீண்டு விட்டாள். இரண்டாவது அந்த செல்வந்தர் இரண்டாவது இரவில் கொடுத்த அந்த சதக்காவை பெற்ற செல்வந்தரை பற்றி சொல்லப்படுகிறது. அவர் செல்வந்தராக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கஞ்சனாக இருந்தார். நீங்கள் அந்த சதக்காவை அவருக்கு கொடுத்த போது அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நான் செல்வந்தனாக இருந்து நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியவன், மற்றவர்களுக்கு தானம் செய்ய வேண்டியவன், மற்றவர்களுக்கு தர்மம் கொடுக்க வேண்டிய நான் கொடுக்கவில்லை, எனக்கு யாரோ ஒருவர் தருகிறார், யாரோ ஒருவர் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய செல்வத்தில், சொத்தில், பணத்தில், தானத்தில், தர்மத்தில் ஒரு பங்கை எனக்கு தந்துவிட்டாரே என்று அவர் வெட்கப்பட்டு அவரும் அதற்கு பின்னால் சதக்கா கொடுக்கக்கூடியவராக மாறிவிடுகிறார், தன்னை மாறிவிடு மாறிவிடுகிறார், தன்னை திருத்திக் கொள்கிறார். மூன்றாவது அந்த திருடன், அவர் அவரும் அந்த விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை போன்று தானும் தனது பிள்ளைகளும் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் திருடக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தார். வறுமையின் காரணத்தினால் திருடக்கூடியவராக இருந்தார். உங்களுடைய அந்த சதக்கா அவருக்கு கிடைத்த போது திருடன் திருடனாகிய எனக்கும் மக்கள் சதக்கா தருகிறார்களே, தந்திருக்கிறார்களே என்று உங்களுடைய சதக்காவை பெற்று அவர் ஹலாலான முறையிலே வாழ்வதற்கு பழகி கொண்டு விட்டார். அவர் திருட்டை விட்டும் அவர் திருந்தி விட்டார் என்று அங்கே அவருக்கு கனவிலே சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இந்த சம்பவத்தை குறிப்பிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற சம்பவமாக இருந்தாலும் இதனுடைய படிப்பினை என்ன? நாம் உண்மையான நோக்கத்தில் ஒரு விடயத்தை செய்ய முன் வருகின்ற போது அந்த நோக்கம் நாம் எதிர்பார்த்த பிரகாரம் நடைபெறாவிட்டாலும், எதிர்பார்த்த விதத்தில் நடைபெறாவிட்டாலும், எதிர்பார்த்தவர்களுக்கு அது போய் சேராவிட்டாலும், அல்லாஹு தாலா எங்களுடைய நோக்கத்தை வைத்து, எங்களுடைய எண்ணத்தை வைத்து, எங்களுடைய நல்ல அந்த உயர்ந்த பரிசுத்தமான அந்த இஹ்லாஸ் உள்ள அந்த எண்ணங்களை வைத்து அல்லாஹு தாலா நாம் எதிர்பார்த்ததை விட சிறந்த பிரதிபலன்களை, பயன்பாடுகளை, அதை பலாபலன்களை, லாபங்களை, நன்மைகளை அல்லாஹ் உருவாக்குவான் என்பதை அல்லாஹ் இந்த சம்பவத்தினூடாக எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை சொன்னார்கள். எனவே அந்த சதக்கா செய்யக்கூடியவர், அந்த செல்வந்தர், மூன்று இரவுகளிலும் இது ஏழைகளைத்தான் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் கொடுத்தார். ஆனால் அல்லாஹ் அதைவிடவும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் உண்டாக்கினான். பெரும்பாவம் செய்யக்கூடிய விபச்சாரம் செய்த அந்த பெண்ணை விபச்சாரம் என்ற பாவத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்தான் இவருடைய அந்த சதக்காவுடைய பரக்கத்தின் மூலமாக, இவருடைய நல்ல எண்ணத்தின் மூலமாக. அதே நேரத்திலே செல் செல்வத்தின் மூலம் சதக்கா ஜக்காத் கொடுக்காத ஒரு கஞ்சன், ஒரு ஒரு கஞ்சத்தனம் செய்யக்கூடிய, கருமித்தனம் செய்யக்கூடிய ஒரு செல்வந்தனை சதக்கா கொடுக்கக்கூடியவராக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக அந்த செல்வந்தர் மறைத்து செய்த அந்த சதக்கா மாற்ற மாற்றிவிடுகிறது. மூன்றாவது, ஏழைகளுக்குத்தான் போய் சேர வேண்டும், ஏழைகளுடைய பசியைத்தான் தீர்க்க வேண்டும் என்று சதக்கா செய்தார் அந்த நபர். திருடனுடைய கையிலே போய் திருட்டு பழக்கத்தை விட்டும் அவன் திருந்தக்கூடியவனாக அவனை அது மாற்றிவிடுகிறது. மக்களுடைய உடைமைகள், பொருளாதாரங்கள் பாதுகாக்கப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. எனவே அவர் கொடுக்கின்ற போது ஒரு சாதாரண ஒரு எண்ணத்தில், அதாவது இவர்களைத்தான் போய் சேர வேண்டும் என்று கொடுத்தார். அல்லாஹ் அவர் எதிர்பார்த்தது ஏழைகளை போய் சேர வேண்டும் என்று, ஆனால் அது அவர் எதிர்பார்த்தவர்களுக்கு மாற்றமானவர்களிடத்திலே போய் சேர்ந்தது என்றாலும் அவர் எதிர்பார்த்ததை விட சிறந்த பயனை, பிரயோசனத்தை, லாபத்தை, நன்மையை அல்லாஹ் உருவாக்கி காட்டினான். எனவே நாங்கள் ஒரு சாதாரணமான விஷயமாக இருந்தாலும், சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அந்த விடயங்களை நாங்கள் செய்வதற்கு பின்வாங்கக்கூடாது, செய்வதற்கு முன்வர வேண்டும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல நோக்கங்களை நாங்கள் எங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நீயத்துக்களின் மூலமாக நாம் எதிர்பார்த்ததை விட சிறந்த லாபங்களை, பயன்களை, பிரயோசனங்களை அல்லாஹு தாலா நிச்சயமாக உலகத்திலே உண்டு பண்ணுவான். எனவே நாங்கள் இருப்பதில் ஒரு பகுதியை கொடுப்போம். அல்லாஹ் எங்களுக்கு கல்வி ஞானங்களை தந்திருப்பான். ஏண்டிய அளவு எங்களுடைய கல்வி ஞானங்களின் மூலமாக நாங்கள் மற்றவர்களுக்கு அவைகளை நாங்கள் கற்பிக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக எங்களிடத்திலே பெறக்கூடியவர்கள், எங்களிடத்திலே படிக்கக்கூடியவர்கள் எதிர்காலத்திலே உலகத்திலே மிகப்பெரிய தாக்கங்களையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் உண்டு பண்ணக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். சில வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் மற்றவர்களுக்கு புத்திமதிகளை சொல்வோம், சில வார்த்தைகளை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அந்த வார்த்தை நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சாதாரணமாகத்தான் கருதுவோம். ஆனால் எங்களுடைய நல்ல நோக்கத்தின் காரணத்தினால் அல்லாஹ் மிகப்பெரிய தாக்கங்களை உண்டாக்குவான். இன்று உலகத்திலே Quran உக்கு அடுத்ததாக மதிக்கப்படுகின்ற ஒரு நூல் ஹதீஸ் நூல், அதுதான் சஹீஹ் புகாரி என்று சொல்லக்கூடிய அந்த நூல். அந்த நூலை எழுதுவதற்கான காரணத்தை நாங்கள் பார்க்கின்ற போது நிச்சயமாக அபு இஸ்ஹாக் அர்ராஹவை என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் அவர்கள் தன்னுடைய மாணவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்களில் யாராவது ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹீஹான ஹதீசுக்களை ஒரு நூலாக திரட்டினால், கோர்வை செய்தால் அழகாக இருக்குமே என்று சொன்னபோது அது புகாரி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காதிலே அந்த அந்த தன்னுடைய உஸ்தாத் ஆசான் சொன்ன அந்த சாதாரணமான வார்த்தை அவருடைய உள்ள காதிலே அதை அவர்கள் உள்வாங்குகிறார்கள், அது உள்ளத்திலே படுகிறது. அதற்கு பின்னால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த சஹீஹுல் புகாரியை ஒன்று திரட்ட ஆரம்பித்தார்கள். இன்று Quran உக்கு அடுத்ததாக உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு பரிசுத்தமான ஒரு நூலாக அந்த நூல் கருதப்படுகின்றது. எனவே சாதாரண ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை அவர் சொல்கின்ற போது சாதாரண தன்னுடைய மாணவர்களை பார்த்து தான் சொன்னார்கள். ஆனால் இந்த உலகத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் இன்று மிகப்பெரிய தாக்கம் செலுத்துகின்ற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை மிக அழகாக படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு நூலாக அந்த நூல் மாறிவிட்டது. எனவே ஒரு சாதாரண ஒரு உஸ்தாத் அன்று அந்த வார்த்தையை அவர்கள் அற்பமாக கருதி மாணவர்களுக்கு அந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளவு அழகான இந்த நூலை நாங்கள் கண்டிருக்க மாட்டோம். சொன்ன ஒரு வார்த்தை உலகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியது. எனவே நல்ல நோக்கத்தோடு சில விடயங்களை நாங்கள் செய்ய முன் வருகின்ற போது அல்லாஹு தாலா எங்களுடைய அந்த நோக்கம் உண்மையானதாகவும் இஹ்லாஸ் உள்ளதாகவும் இருக்கின்ற போது அல்லாஹ் நாம் எதிர்பார்த்த விடயங்களை விட மிகப்பெரிய பயன்களையும் மாற்றங்களையும் தாக்கங்களையும் மறுமலர்ச்சிகளையும் அல்லாஹு தாலா அதனூடாக உண்டாக்குவான். எனவே நல்ல எண்ணங்களை நாங்கள் வளர்த்து அதன் மூலமாக நலவுகளை உலகத்திலே செய்யக்கூடியவர்களாக வல்ல நாயன் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.